நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் நடந்தது என்ன, நடக்க போவது என்ன? உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, உங்களுடைய அதீத அறிவு தான் உங்களோட பிளஸ். ஒரு வக்கீல் தோத்து போயிடுவான், அதை விட சூப்பரா பேசுவீங்க. இந்த ரீல்ஸ் எல்லாம் பண்றாங்கல்ல, இந்த மாதிரி இந்த குட்டி குட்டி வீடியோஸ், இதெல்லாம் நீங்க நிறைய பண்ணுவீங்க. You are most most interested in exposing yourself. ஏழு குடையவனாக குரு இருப்பதால் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க பிஸ்னஸ்ங்கிறது ஸ்ட்ரீம்லைன் ஆகும். வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணிப்பாங்க, அல்லது வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய பெண்ணோட பழகி கெட்ட பேர் வந்து வேலை போயிடும். பிள்ளைகளால் மன கஷ்டம் ஏற்படுவது நீங்க தான். பிள்ளைகளால் மன கஷ்டம். சில பேருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஏதாவது ஆயிடுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மிதுனராசிக்காரர்கள் பெரும்பாலும் குழந்தைகளுக்காக கஷ்டப்படுறதா சரித்திரமே இல்லை. படிப்படியாக மிகப்பெரிய வளர்ச்சி பெறதுல உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. ஒரு விஷயத்தை இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுவீங்க, திங்க் பண்ணி பிஸ்னஸ் டெவலப் பண்ணிடுவீங்க. டெவலப் பண்ணதுக்கப்புறம் ஒரு துரோகத்தால் வீழ்த்தப்படுவீர்கள். நாளுக்குடைய புதன் ஆட்சியும் பெறுகிறார், உச்சமும் பெறுகிறார் கன்னில. அப்போ கார் இல்லாம இருக்க முடியாது. ஆடம்பர செலவுகள் பண்ணுவீங்க. மேக்சிமம் மிதுன ராசிக்காரர்கள் இஎன்டி ப்ராப்ளத்தால கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க. காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் மூக்கு, வாய் இதெல்லாம். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் நடந்தது என்ன, நடக்க போவது என்ன? சார் இது என்ன சார் புது ஜேர்னியா இருக்கு? நிச்சயமா ஒரு விஷயம் நண்பர்களே, செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு மீயப்படும்னார் திருவள்ளுவர். திகட்ட திகட்ட டெய்லி செவிக்கு உணவு தருவதை இனி வருடமெல்லாம், அடுத்த சனிப்பெயர்ச்சி வரட்டும் சார், அது வரைக்கும் நம்ம படிப்போம். உலகத்திலே யாரெல்லாம் நிறைய படிக்கிறோமோ, யாரெல்லாம் நிறைய படிக்கிறதுல இன்ட்ரெஸ்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு தோல்வியே கிடையாதுங்கிறான். படிச்சுக்கிட்டே இருக்கணும், அதான் பெரிய விஷயம். ராசிநாதன் புதனை பெற்றவர்கள் நீங்கள். அதனால தான் உங்களுக்கு இந்த டேக்லைன் சொல்கிறேன். படிச்சுக்கிட்டே இருக்கிற ஆட்கள் நீங்கள். உங்களை மாதிரி ஒரு புத்திசாலி அந்த உலகத்திலேயே கண்டுபிடிச்சாதான் உண்டு. அவ்வளோ பெரிய புத்திசாலி ராசிநாதன் புதன். உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, உங்களுடைய அதீத அறிவு தான் உங்களோட ப்ளஸ்ஸு. ஒரு வக்கீல் தோற்று போயிடுவான், அதை விட சூப்பராக பேசுவீங்க, ரொம்ப அழகாக பேசுவீங்க. ஏன்னா புதன்னா பேச்சு. பெரிய பெரிய லாயருக்கெல்லாம் பாயிண்ட் எடுத்து கொடுக்குற அளவுக்கு நீங்கள் நுணுக்கங்கள் தெரியும். ஒரு சீட்டு பிடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ பிடிக்கணும், எவ்வளோ வரும், இதெல்லாம் அந்த கணக்கெல்லாம் கரெக்டாக சொல்லுவீங்க.
எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து அதீத அறிவு. அந்த அதீத அறிவு இருப்பதால் தான் ஒரு ஜென் தத்துவம் உண்டு நண்பர்களே. ஒரு சீடன் இருந்தானாம், ஒரு குருவிடம் சென்றானாம். எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், உங்கள்கிட்ட நான் நிறைய கற்றுக்கணும், எனக்கு சொல்லித் தருவீங்களான்னு ஜென் துறவிட்ட கேட்டாராம். ஜென் துறவி டீ கிளாஸில், அப்போல்லாம் அது அதான் பழக்கம் சீனர்களை பொறுத்த வரைக்கும், இந்த டீ கொடுத்து தேநீர் உபசரிப்பு எல்லார் வீட்லேயும் அப்படி தான். ஆனால் அவங்க கொஞ்சம் ஸ்பெஷல். அவ ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது அது நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. இவர் கேட்டாராம் சீடன், என்ன டம்ளர் நிறைய வழிஞ்சிக்கிட்டே இருக்குது, குருவை நிறுத்துங்கன்னு. அப்போ அவர் சொன்னாராம், இது மாதிரி தான் நீயே இருக்க, இந்த டம்ளரை எம்டி பண்ணிட்டே என்கிட்ட வா, உன்னை ஃபில்லப் பண்ணி அனுப்புகிறேன். ஏற்கனவே ஃபில்டாக நீ வந்தீங்கன்னா நான் நான் உனக்கு கொடுக்குற அறிவெல்லாம் வேஸ்ட்டு தான் என்று சொன்னாராம். அதே போலத்தான் மிதுன ராசிக்காரர்கள் ப்ரிசெட்டாக ஒரு வேல்யூஸ் மைண்டில் வச்சுருப்பீங்க, எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேல்யூ வச்சுருப்பீங்க. புதுசாக யாராவது சொன்னாங்கன்னா அது சத்தியமாக ஏற்றுக்க மாட்டீங்க. இதுதான் உங்களோட பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. என்ன சார் எடுத்தோடனே இப்படி சொன்னால் எப்படி சார்? உங்களுக்கு நிறைய ப்ளஸ் இருக்கு, நான் தான் புத்திசாலின்ட்டனே. ரெண்டு குடையவனாக, ரெண்டுனா பேச்சு, கற்பனை, ரெண்டு குடையவனாக சந்திரன் இருக்கான். சந்திரன்னா யாருன்னா, உலகத்தில் சந்திரன் தான் மனசு. மனசு மனோவேகம் மாறுதுல்ய வேகம்ங்கிறாங்க. மனசு அவ்வளோ வேகமாக கற்பனைகளை பண்ணுமா ஒரு மனசு. யோசிச்சு பாருங்க, கண்ணை மூடுங்க, உங்கள் நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிட்டு உங்கள் மனசு ஒரு ரெண்டு செகண்டில் வந்துடும். உங்கள் மனசு கற்பனைக்குன்னே பிறந்தது. அந்த கற்பனை உலகம் மிதுன ராசிக்காரர்களின் உலகம். பெரும்பாலும் ஃபோட்டோ பிரியர்கள் பெரும்பாலும் நிறைய ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. ஃபோட்டோ, வீடியோ, இந்த ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரி இந்த குட்டி குட்டி வீடியோஸ், இதெல்லாம் நீங்கள் நிறையா பண்ணுவீங்க. You are most most interested in exposing yourself. உங்களை நீங்கள் சேல் பண்ணிக்க ரொம்ப முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய ஒரு ஒரு சக கூட்டம் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா நீங்கள் நிறையா கலாய்ப்பீங்க, அதாவது வந்து நிறைய கிண்டல் பண்ணுவீங்க. நீங்கள் கிண்டல் பண்ணுறத அவங்க ரசிப்பாங்க. ஈவன் தோ நீங்கள் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணாலும் அவங்க அதை ரசிப்பாங்க. அப்படி அழகாக கிரிட்டிசைஸ் பண்ண உங்களுக்கு தெரியும். நகைச்சுவையாக வேடிக்கையாக எதாக இருந்தாலும் சொல்கிறதுல சமர்த்து நீங்கள். ரெண்டு குடைவனாகவே சந்திரன் அமைவதால் அம்மா மேலே கொல்ல பிரியம். அம்மா தான் உயிர், அம்மா தான் வாழ்க்கை, அம்மா தான் சொத்து, அம்மாவை தவிர வேற உலகம் கிடையாது. மூன்று குடையவனாக சூரியன் இருப்பதால் பெரும்பாலும் அப்பாங்கிற ஒரு கேரக்டர் நிறைய பேருக்கு, சில பேர் பார்த்தே இருக்க மாட்டாங்க. சில பேர் அப்பா இருந்தும் பிரயோஜனம் இல்லை, இறந்துட்டார் அந்த மாதிரி சம்திங், அல்லது அப்பா வேற தூர தேசத்தில் இருக்கார். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் அனுபவத்தில் வந்தவை தான். நான் நல்லா தான் சார் இருக்கேன், அங்கே தான் உள்ளே வருது நட்சத்திரம்லாம். நட்சத்திரப்படி பார்க்கும்போது தான் அது மேட்ச் ஆகும். வெறும் இது ராசியை வச்சே எல்லாம் கிடையாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு நட்சத்திரப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ம புனர்பூசம் ஒரு மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். ஒவ்வொரு நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்ப்போம்.
ஸோ இப்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு இசைக்கருவி இருக்கும். ஏன்னா இசையில் சமர்த்தி இவங்கெல்லாம் இசைக்கருவி இருக்கும். இப்போ பெரும்பாலும் மனசை அடக்கிற விஷயங்கள், தியானம், யோகா போன்றவங்களாம் இவங்க ஜென்ரலாகவே பண்ணுவாங்க. இதெல்லாம் இவங்களோட குணம். ஏழு குடையவனாக குரு இருப்பதால், ஏழு கூட குரு இருப்பதால் இவர்களுடைய திருமணம் யோகம் என்பது ஏழு கூடையவனே பத்து கூடையவனாகவும் இருக்கிறார். அப்போது கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவங்க பிஸ்னஸ்ங்கிறது ஸ்ட்ரீம்லைன் ஆகும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம். அல்லது மனைவி வழி சொத்தால் இவங்களுக்கு ஆதாயம் ஏற்படும், அல்லது மாமனாருடைய அனுகிரகத்தால் இவங்களுக்கு வேலை கிடைக்கும், ஏதோ ஒன்று. அல்லது இது எது நடக்கலைன்னா ஏழு கூடையவன் பத்தாம் வீடு மிதுனராசிக்காரர்கள்ட்ட இருக்க ஒரு மைனஸ் பாயிண்ட் இதுதான். இது இது வரைக்கும் யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் இது ஒரு பெக்குலியர் பாயிண்ட்டு. ஏழு கூடிய குரு பாதகாதிபதி, அவரே பத்து கூடையவனாக இருக்கிறார் என்பதால், பத்துன்னா வேலை பார்க்குற இடம், வேலை பார்க்குற இடத்துல ஏழு கூடிய குரு, ஏழு கூடியவன்னா கல்யாணம், வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணிப்பாங்க. அல்லது வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய பெண்ணோட பழகி கெட்ட பேர் வந்து வேலை போயிடும். இரண்டு மூணு கத்தி தான் இது. இதை அழகாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைஃப் கொடுக்க போகிறது இதுதான். தப்பாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா வேலையை விட்டு தூக்கி எறிய போகிறது இதுதான். ஏன்னா உபயராசி நீங்கள், ஏழு கூடியவராக குரு இருக்கிறார். குரு ஏழு கூடியவராக இருந்து பத்து கூடியவராகவும் இருக்கும் பொழுது வேலை பார்க்குற இடத்துலையே பிரச்சனை வரும். அப்போது பெண் ஊழியர்கள் இருக்கிற இடத்துல கம்முன்னு இருக்கணும், பேசவே கூடாது. நீங்கள் நீங்கள் அவங்கள்ட்ட ஏதாவது காலை வணக்கம் மாலை வணக்கம்னு நினச்சா கூட அதுக்கு அர்த்தம் வேறையாக போயிடும். நீங்கள் எதுவும் பேசக்கூடாது. உங்களை யார் இப்போ விஷ் பண்ண சொல்லி சொல்லலை, ஆண்களை மட்டுமே நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். ஐந்து குடையவனாக இருக்கின்ற சுக்கிரன் பன்னிரெண்டு குடையவனாகவும் இருக்கிறார். இங்கே தான் ஒரு ஒரு பாயிண்டாக வர பாருங்க. அஞ்சு குடையவனாக இருக்கின்ற சுக்கிரன் பன்னிரெண்டு குடையவனாகவும் இருக்கிறார். பிள்ளைகளால் மன கஷ்டம் ஏற்படுவது நீங்கள் தான். பிள்ளைகளால் மன கஷ்டம். சில பேருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஏதாவது ஆயிடுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த அஞ்சு குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில். அப்போ அந்த குழந்தைகளால் ஏற்படக்கூடிய செலவு பூர்வ புண்ணிய, அந்த முதல் குழந்தையினால், இது வந்து முதல் குழந்தைக்கு தான். அது என்ன முதல் குழந்தை? ஜோதிட சாஸ்திரத்தில் சில விஷயங்கள் விதிவிலக்கு. இப்போ கூட பேசிகிட்டு இருந்தோம். அது என்ன, அந்த முதல் இதுக்கு மட்டும்தான் அப்படி நடக்குது, ரெண்டாவது இதுக்கு நடக்காது. முதல் குழந்தை ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நல்லா இருப்பாங்க, அது ஏன்லாம் தெரியாது. ஆனால் சில விஷயங்கள் இப்படி தான். ஐந்து குடையவன் பன்னிரெண்டா, அதனால தான் தலைச்சம்புள்ளன்னு சொல்லுவாங்க. இந்த மூத்த பிள்ளைக்கு கொஞ்சம் வேல்யூ அதிகம். ஐந்து ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்து குடையவன் பன்னிரெண்டு குடையவனாக இருப்பதால் முதல் குழந்தையை விட்டு பிரிகிறது. அதே மாதிரி ஏழு குடையவனாக குரு இருப்பதால் முதல் மனைவியை விட்டே பிரிகிறது. இதெல்லாம் ஏற்படும், ஜென்ரலாகவே ஏற்படும். அதே மாதிரி இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய அந்தரங்கங்களை ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இவங்களுக்கு ஒரு ஹிடன் சாப்டர்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் மற்றவர்களுடைய ஹிடன் சாப்டர்ஸ் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப விருப்பப்படுவாங்க. வம்பு பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த திண்ணை வம்பு பேசுறது, அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி இவர்கள் பெரும்பாலும் வந்து குடும்பத்துடன் இருக்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. எப்பயுமே ஒரு ஃபேமிலியாகவே இருப்பாங்க. மூன்றாம் இடம் என்பது சம்போகம் என்று அழைக்கப்படுகிறது. எப்படி காலபுருஷ தத்துவத்தின்படி சம்போகம்னா என்ன? சம்போகம்னா மன சந்தோஷமாக தம்பதியாக இருக்கிறது பேர் தான் அந்த உறவின் பெயர் சம்போகம்னு பேர். மிதுன ராசிக்காரங்க வீட்டில் குளவி, அதே மாதிரி வந்து இந்த சின்ன சின்ன பல்லி இருந்தால் நிறைய குட்டி போடும், மீன் இருந்தால் நிறைய குட்டி போடும், இனப்பெருக்கம் அதிகமாக செய்யும் இந்த மீ மிதுன ராசிக்காரர்கள் இருக்கின்ற வீட்டில். ஏன்னா அந்த அவங்களுடைய அமைப்பே எப்படின்னா சம்போகம் என்னும் அமைப்பு. அதனால் பிள்ளை பிராப்தி உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வந்துடும். மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் குழந்தைகளுக்காக கஷ்டப்படுறதா சரித்திரமே இல்லை. அப்படி பிறந்ததுக்கப்புறம் கஷ்டப்படுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் பிறக்கிறதுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க. இவர்கள் வீடு அப்படிங்கிறது வந்து இந்த சின்ன சின்ன உயிர்கள்லாம் வந்துட்டு போகிற வீடாக இருக்கும். நிறையா மண்புழு, இந்த அட்டை, சின்ன மரவட்டெல்லாம் சொல்கிறாங்க, அது மாதிரி கரப்பாம்பூச்சி, இந்த மாதிரிலாம் இவங்க வீட்டுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சிறிய உயிர் வரும், அது குட்டி போடும், டெவலப் ஆகும். எலி வரும், குட்டி போடும், அணில் வரும், குட்டி போடும், இதெல்லாம் நடக்கும். அது அதாவது பல்லுயிர் ஓம்புதல்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா உயிர்களோடையும் இவங்க வசிப்பாங்க. இவங்க வீடு இருக்கிற இடம் வீட்டு முன்னாடி ஒரு தோட்டம் மாதிரி இருக்கும். வீட்டு முன்னாடி அல்லது தோட்டத்துக்குள்ளே தான் இவங்க வீடே இருக்கும். கமெண்ட்ல போடுங்க. தோட்டத்தை நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் தொடர்ந்து இந்த மாதிரியான பிரயாணத்திற்கு. நண்பர்களே, இதற்காக நான் என்னை தேய்த்து கொண்டது அதிகம். அதனால் இது கமெண்டில் போடுங்க, அதான் என்கரேஜ்மெண்ட். அப்போது இந்த தோட்டம் இவர்களுக்கு முன்னாடி இருக்கிற தோட்டம் இருக்கும், அது தோட்டத்தில் தான் அவங்க வீடு இருக்கும். அல்லது சின்ன சின்ன செடிகள்லாம் இவங்க இந்த மாடி படியில் வந்து மாடியில் வந்து இந்த இதெல்லாம் வைப்பாங்க இல்லையா, இந்த செடியெல்லாம் வளர்த்துவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க வந்து மொட்டை மாடியவே வந்து விவசாயம் பண்ணுவாங்க. இவருடைய எண்ணங்கள் எல்லாம் சில்லறை வணிகத்தில் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே தான் நான் பின்னாடி டச் பண்ணுவேன் இந்த பாயிண்ட்டை. இதே குணம் கன்னிக்கு கிடையாது. நீங்கள் புதன் தான், ராசியாதிபதி புதன் தான். மிதுன ராசிக்கார புதன்காரர்கள் சில்லறை வணிகத்தில் நாட்டமுடையவர்கள். வெத்தலை பாக்கு அந்த மாதிரி பெட்டி கடைலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில்லறை வணிகம் எதாக இருந்தாலும் சின்ன சின்ன ப்ராடக்டாக ரெண்டு ரெண்டு ரூபா ரெண்டு ரெண்டு ரூபாயா பத்து விற்பீங்க. ஆனால் கன்னிராசிக்காரர்கள் இதே குணமுடையவர்கள் தான். புதன் தான். புதன் உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற ஒரு இடம் கன்னி. அவர்கள் பல்க், அதாவது ஹோல்சேலில் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. ஒரே ஆட்கள் தான் நீங்கள் ரெண்டு பேருமே. ஆனால் நீங்கள் இது மாதிரி இருப்பீங்க. அதே மாதிரி படிப்படியாக மிகப்பெரிய வளர்ச்சி பெறதில் உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. ஒரு துறைக்கு போகிறீங்க அப்படின்னா சாதாரண ஆளாக இந்த கம்பெனியில் ஜூனியர் இன்ஜினியராக சேர்ந்தேன், நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி சீனியர் இன்ஜினியர் ஆகி மிகப்பெரிய லெவலுக்கு போயிட்டேன். துரதிர்ஷ்டம், நான் சொல்கிறத நீங்கள் ஜீரணம் பண்ணி தான் ஆகணும். இது உங்களுடைய துரதிர்ஷ்டம். என்னென்னா அந்த கம்பெனி உங்களை வேலை விட்டு அனுப்பிடும்.
அவங்க பிஸ்னஸ் நீங்கள் டெவலப் பண்ணி கொடுப்பீங்க, அவங்க உங்களை அனுப்பிடுவாங்க. ஆனால் அந்த பிஸ்னஸ் அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வந்துடுவீங்க, போடா அப்படின்னு. காரணம் என்னென்னா இதெல்லாம் உங்களோட குணம். இந்த புதன் இருக்கிறாரு, புதன் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்த, உலகத்தை அவரை திரும்பி பார்க்க வைப்பார். அதான் புதனோட சக்தி, அவரோட அறிவோட சக்தி. இன்னோவேஷன் டுவர்ட்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, இன்னோவேஷன். அந்த இன்னோவேஷன் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக வரும். ஒரு விஷயத்தை இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுவீங்க, திங்க் பண்ணி பிஸ்னஸ் டெவலப் பண்ணிடுவீங்க. டெவலப் பண்ணதுக்கப்புறம் ஒரு துரோகத்தால் வீழ்த்தப்படுவீர்கள். ஆனால் அந்த பிஸ்னஸை அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வந்துடுவீங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு உடன் பிறந்தவர்களால் எப்பொழுதுமே சந்தோஷம் உண்டு. உடன் பிறந்தவர்களால். ஏன்னா மிதுன ராசிக்கு ஆறு கூடையவன் செவ்வாய், அந்த செவ்வாய் தான் மேலே என்ன உங்களுக்கு பதினொன்று கூடையவனாகவும் இருக்கிறான். உடன் பிறந்தவர்களால் லாபங்கள் அடைந்துக்கிட்டே இருப்பீங்க உடன் பிறந்தவர்களால். ஆனால் உடன் பிறந்தவர்களுக்காக நீங்கள் நிறைய மெனக்கெட்டு செலவு பண்ணுவீங்க. அவங்களால உங்களுக்கு ஒரு எதிர்காலம் கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு நீங்கள் நிறைய செலவும் பண்ணுவீங்க. உடன் பிறந்தவர்களால், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் நிறைய செலவு பண்ணுவீங்க. எதையுமே நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க. பெரும்பாலும் உங்களை நம்ப வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆத்மார்த்தமாக தா தானம் பண்ணுவீங்க. உங்களை பார்த்து கற்றுக்கணும் தானம் பண்ணுறதுனா என்னென்னு. ஏன்னா எட்டு ஒம்பது கூடியவர் சனி. சனி பொறுத்து தாங்க ஒரு ஜாதகத்தில் தானம்ங்கிறதெல்லாம் சனியை பொறுத்து தான். ஒம்போதுனா என்னன்னா வள்ளல். நன்றாக புரிந்து கொள்ளணும். ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்க. சுக்கிரனுக்கு கேந்திரத்தில் சுக்கிரனுக்கு கேந்திரத்தில் கேது ஒன்பதாம் இடத்துல இருந்தா, சுக்கிரனுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தா, லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல கேது வள்ளல். இந்த மாதிரி சில குணங்கள் தான். மிதுனராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தா வள்ளல், வள்ளல் குணம் ஜென்ரலாக வந்துடும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கார் இல்லாமல் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னா நாளுக்குடைய புதன் ஆட்சியும் பெறுகிறார், உச்சமும் பெறுகிறார் கன்னியில. அப்போது கார் இல்லாமல் இருக்க முடியாது. ஆடம்பர செலவுகள் பண்ணுவீங்க. ஹோட்டலில் சாப்பிட்றது, துரித உணவுகள்னு சொல்கிறாங்கல்ல, ஸ்நாக்ஸு, இதெல்லாம் சாப்பிட்றது, இதெல்லாம் உங்களோட ஜென்ரல் கேரக்டர். சுகமாக சுகவாசி நீங்கள். ஜம்முன்னு ஏசி போட்டு ஜில்லுன்னு இருப்பீங்க. உங்களால் அந்த சுகத்துலேருந்து வர முடியாது. நடந்து போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நடக்கலாம் மாட்டீங்க. நீங்கள் பெரும்பாலும் நடக்க மாட்டீங்க. காரை தான் ரொம்ப விரும்புவீங்க. கார் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. கார் தான் உங்களுக்கு எல்லாம். இதெல்லாம் இருப்பீங்க. அதே மாதிரி சகோதர பிரியர்கள் பெரும்பாலும் அண்ணா தம்பி இல்லாமல் இருக்க மாட்டீங்க. கூட பிறந்த உறவுகளுக்காக என்ன வேணால் செய்வீங்க. ஏன்னா பதினொன்று கூடையவன் அவன்தான். அதே மாதிரி நீங்கள் ஐந்து குடையவனாக சுக்கிரன் இருப்பதால் பெண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள். ஐந்து குடையவனாக சுக்கிரன், சுக்கிரன்னா பெண், இந்த பெண்ணால தான் பிரச்சனையும் வரும். அஞ்சு குடை அதே சுக்கிரன் தான் பன்னிரெண்டு குடையவனாகவும் இருக்கிறான். எழுதி வச்சுக்கோங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு ஸ்கின் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்கும். நான் இது ரிஷபத்துக்கு சொல்லலான் இருந்தேன், ஒன்று ஆறு குடையவனா சுக்கிரன் இருக்காருன்னு. ஆனால் மிதுனத்துக்கு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் மிதுன ராசிக்காரர்கள் இஎன்டி ப்ராப்ளத்தால் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் மூக்கு வாய் இதெல்லாம் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம்.
அதே மாதிரி ஏர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு உப்புசமாகிறது சொல்கிறாங்க இல்லையா, ஒரே காற்று, காற்றினால் வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் உங்களுக்கு வரும். காற்று தான் கீழே கமெண்டில் போடுங்க. வழக்கம் போல் மற்ற இந்த கிரகப்பயிற்சி பலன் கமெண்ட்ஸ் மாதிரி பண்ணாதீங்க. கொஞ்சம் சீரியஸாக இது எது எது மேட்ச் ஆகுதுன்னு சொன்னால் இன்னும் நிறைய படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது ஒரு பிரெயின் ஸ்ட்ரோமிங். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், அப்போ தான் நம்ம பிரெயின் ஸ்ட்ரோம் பண்ண முடியும். அடுத்ததாக இவர்கள் பெரும்பாலும் இந்த வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இவங்க தான். ஒம்பது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஒம்பது கூடியவன் சனியாக இருப்பதால் வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்கிறது. ஏன்னா ஏழு பத்து கூடியவனாகவும் குரு இருப்பதால் ரொம்ப நல்லா வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீங்கள் பணத்தை இழந்திருப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். அதே மாதிரி மிதுன ராசியில் வர புனர்பூச நட்சத்திரம் தொழிலில் வெற்றி தருவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் புனர்பூச நட்சத்திரம் தொழில் வெற்றி ஏற்படும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களில் திருவாதிர நட்சத்திரம் கூட்டுத் தொழில், நான் சொல்றதான் தொழில், கூட்டுத் தொழில் தோல்வி ஏற்படும். அதெல்லாம் அதாவது அவர்களை அதை மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. இவர்கள் வீட்டு வாசல் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குறுகிய சந்து, ஒற்றையடி பாதை, ஒரு கார்னர் இடம், போனால் திரும்பி வர முடியாது, ரிவர்ஸ் எடுத்துகிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான இடம், இதெல்லாம் இவர்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய வீடு அமைப்பு. ஒரே வாரத்தில் சொல்கிறதா இருந்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு பொன்னையும் பொருளையும் கொட்டி தருவது யார் அப்படின்னா ஜென்ரலாக சந்திரன் மட்டும்தான். இவங்களோட ஸ்கிரிப்ட் ரைட்டிங், இவங்களுடைய டேலண்ட்டு, இவங்களுடைய நாலேஜு, இதெல்லாம் தான் இவங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் இவங்க வாழ்க்கையில் நடந்தது. இவர்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போவது அப்படின்னா அடுத்தவங்க சொல்கிற அட்வைஸை கேட்டுக்கணும், மனசை எம்டி பண்ணிக்கணும். இதை மட்டும் பண்ணிட்டு இவங்க பண்ணாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பணியிடத்து பெண்களுடன் பழகக்கூடாது, இதெல்லாம் சொன்னேன். ஒம்பது பத்து கூடியவர் சனி என்பதால் நிறைய வள்ளல் குணம்லாம் வரும். பெரும்பாலும் தனக்கு மிஞ்சது தான் தானம் என்பதை மனசில் வச்சுக்கணும். எல்லாமே ரொம்ப ஆத்மார்த்தமாக எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருந்தால் குடும்பம்னு ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கணும். ஸோ அதனால் இதெல்லாம் தான் அவங்களுடைய கேரக்டராக இருக்கும். இதை மட்டும் சீர்திருத்தி கொண்டால், மற்றவங்க சொல்கிறதையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு பண்ணால் உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என் கூட கனெக்ட் ஆவீங்க. அன்றைய சேம் டே நீங்கள் பேசலாம். டக்கல் சிஸ்டம்லாம் இருக்குது, ஆடியோ வீடியோ டைரக்ட் கன்சல்டேஷன் வரைக்கும் இருக்குது. ஃபேமிலி கன்சல்டேஷனாக பார்த்துக்கோங்க, அதான் என்னோடய அட்வைஸ். நீங்கள் ஒய்ஃபு குழந்தைங்களோட நிறைய பேக்கேஜ் ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஐபிசி பக்தி டாட் காம் இணையதளத்தில் போயும் என்னுடைய தரவுகளில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.